நோட்டீஸ் கொடுக்குறாங்க. இந்த நோட்டீஸ்ல என்ன இருக்குன்னு நீங்க எல்லாமே படிச்சு பாருங்க. இல்ல படிச்ச படிச்சவங்க அவங்களுக்கு எல்லாம் சொல்லுங்க, பெரியவங்களுக்கெல்லாம். நம்ம ஆட்சி இருக்கும்போது எல்லா திட்டமுமே கொண்டு வந்தோம்.
பண்ணுறேன் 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 பண்ணுறேன்.
எல்லா திட்டமும் உங்களுக்கு தெரியும். இன்னைக்கு நாலு வருஷமா திமுக ஆட்சி உங்களுக்கு குறிச்சிக்குளம்லாம் தெரியாது. அதே போல ஜிஹெச் அரசு மருத்துவமனை போனீங்கன்னா எல்லாமே ஹார்ட் சர்ஜரி, சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை, ஆறு புதிய காலேஜ் கொண்டு வந்தோம். நம்ம இருக்கும்போது எடப்பாடியார் கொடுத்தாரு, நம்ம கொண்டு வந்தோம். இங்கே ரெண்டாயிரம் ரூபா ஃபீஸ் நம்ம ஏழைகள்லாம் படிக்கிற மாதிரி கொண்டு வந்தோம்.
ஆமாங்க.
இன்னைக்கு பிரைவேட் காலேஜில் முப்பதாயிரம் ரூபா ஃபீஸ் ஆகுது. இப்படி பார்த்தீங்கன்னா நிறைய எல்லா திட்டம் நம்ம தான் கொண்டு வந்தோம். நம்ம இருக்கும்போது இந்த நாலு வருஷம் திமுக ஆட்சி வந்து எதுவுமே நடக்கல நமக்கு, இல்லையா?
ஒன்றும் நடக்கலைங்க.
இன்னைக்கு வீட்டுக்கு வந்து கரண்ட் பில் எவ்வளோ கட்டுறோம், சொத்து வரி.
ஆ ம்.
இன்னைக்கு யார் வீடு கட்டுறதுக்கு எந்த பொருளை சிமெண்ட் வாங்க முடியாது, கல் அவ்வளோ விலையெல்லாம் அதிகம் பண்ணிட்டாங்க.
ஆமாங்க.
அதே இன்னைக்கு எதுவுமே இல்லை. இந்த சில பேர்த்துக்கு கொடுக்குற ஆயிரம் ரூபாய் கூட ஆமா சரியா வர்றதில்லை.
வர்றது இல்லைண்ணா, வர்றது இல்லைண்ணா.
கொடுக்கறது கூட உங்க வரி பணத்துல. இன்னைக்கு பாத்தீங்கன்னா எல்லாம் நிறைய எல்லாமே வரி போட்டாங்க.
ஆமாங்க.
எல்லாமே அதே போல பிராந்தி கடை அதிகம் பண்ணிட்டாங்க. அதுக்கு அதிக அதிக ரேட்டு எல்லாம் பண்ணி எல்லா மக்கள் பணத்தை வாங்கி வாங்கிட்டு கொடுக்குறாங்க.
ஆ. ஆமாம்.
ஆகவே பார்த்தீங்கன்னா விட விடுமா பரவாயில்ல பரவாயில்ல. அப்போ நீ கண்டிப்பா எடப்பாடியார் முதலமைச்சா வந்தால் தான் நமக்கு விடிவு காலம். ஆகவே நீங்க மட்டும் இப்போ நீங்க அதுக்கு தான் இந்த நோட்டீஸ் கொடுக்குறோம். எடப்பாடியார் ஆட்சியில் அம்மா ஆட்சி என்னென்ன திட்டம் வந்தது, திமுக என்னென்ன பண்ணுனே கொடுக்குறோம்.
ம்.
நீங்க எல்லாருமே பெண்கள் உங்க வீட்டில் சொல்லி, குழந்தைங்க, உங்க நண்பர்கள், சொந்தக்காரங்க எல்லாத்தையும் சொல்லி எல்லாம் மீண்டும் எடப்பாடியார் முதலமைச்சராக வர இரட்டை இலைக்கும் நம்ம கூட்டணி சின்னத்துக்கும் ஓட்டு போடணும். எடப்பாடி முதலமைச்சராக வந்தால் தான் மீண்டும் நம்ம கோயம்புத்தூர்ல பழையபடி எல்லாமே செய்யலாம்.
ஆமாங்க.
நமக்கு எதுவுமே நடக்கிறது இல்லை. ஆகவே எல்லாத்துக்கும் நீங்க சொல்லுங்க.
ஆ, ஒன்றும் நடக்கிறது இல்லைங்க. இந்த கொரோனா வந்தபோது எல்லா உதவியும் நீங்கள் செஞ்சீங்க, எங்களுக்கு.
ஆமா.
ஏரியாக்குள்ள வந்ததே இல்லைங்க சார்.
அக்காக்கு ஒரு நிமிஷம்.
கவுன்சிலர் யாருமே தெரியாது. இதே நாங்க மதனன் இருக்கு தண்ணி, அருளன் இருக்கு தண்ணி உரிமையா போய் கேட்டிருந்தோம்.
கௌதம் கௌதம் கௌதம்
இப்ப எங்கனால கேட்கற அளவுக்கு இல்லைங்க. ஏரியாக்குள்ள ஒரு நாள் அவர் வந்ததே இல்லை.
கௌதம், உங்க வயிறு.
உப்பு தண்ணி சுத்தமா வரதே இல்லை. பிச்சை எடுக்கிறதுக்கு ஆள் வரவும் மாட்டேங்கிறாங்க.
கேட்டாக்கா வர சொல்கிறோம் போங்கிறாங்க, வாரதில்லை.
நம்ம வீதியில அப்படித்தாங்கண்ணா, தண்ணியுமே சரியா வர்றதில்ல. வீடு கேட்டா பிரச்சனை.
அவர்கிட்ட சொல்லுங்கம்மா. அம்மா, நீங்க முன்னாடி போங்க, அவர்கிட்ட சொல்லுங்க.
செம்பேனே வரதில்லை.
இருங்க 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 இருங்கம்மா, நான் ஒவ்வொருத்தரையும் கூப்பிடுறேன். இருங்கம்மா, ஒவ்வொருத்தரையும் நான் கூப்பிடுறேன்.
கௌதம், கௌதம்,
அம்மா இருங்க.
கண்டிப்பா.
கொஞ்சம் அவங்கள அந்த அம்மா போங்கம்மா.
ஆமா ஆமா ஆமா. இப்போ இவ்வளவு இவ்வளவு முதலமைச்சரா எடப்பாடியார் வரணும்.
எடப்பாடி என்ன வரணும்.
எடப்பாடியார் வரணும் இல்லையா? எடப்பாடியார் முதலமைச்சரா வந்தா தான் இந்த எல்லா பிரச்சனையும் தீர்வு, நமக்கு வேண்டிய திட்டங்கள்லாம் கிடைக்கும். அவ்வளவு திட்டங்களை செஞ்சுட்டு இருந்தோம், எதுவும் நடக்கல.
இப்ப எதுவுமே கிடைக்கிறது இல்லைங்க எங்களுக்கு.
மீண்டும் எடப்பாடியார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதலமைச்சர் வருவார். உங்களை மாதிரியே தமிழ்நாட்டு மக்கள் முடிவு பண்ணிட்டாங்க. வந்தபோது விடுபட்ட திட்டங்களை பூரா கண்டிப்பா செய்வாங்க.
எங்களுக்கு தை நோம்பிக்கும் ஒண்ணும் கிடை தை நோம்பிக்கும் ஒண்ணும் கிடைக்கிறது இல்லைங்க.
ஆமா ஆமா ஆமா. சிறுவாணி தண்ணி முப்பது லட்சம் லிட்டர்.
சிறுவாணி தண்ணியும் வர்றது
அதாம்மா
இந்த பொங்கல் பணமெல்லாம்
இல்லைங்கக்கா.
நம்ம இருக்கும்போது முப்பது லட்சம் லிட்டர் தண்ணி கூடுதலா வாங்கி கொடுத்தேன்.
தரது இல்ல, தாலிக்கு தங்கம் தரது இல்ல.
நம்ம இருக்கும்போது முப்பது லட்சம் லிட்டர் தண்ணி குனியமுத்தூருக்கு கூடுதலா வாங்கி கொடுத்தேன்.
ஆமாண்ணா, ஆமாங்க ஆமாங்க.
இப்ப அந்த தண்ணியெல்லாம் விட்டுறது இல்ல.
இப்ப வெறும் சப்ப தண்ணி, அது நாலு நாளைக்கு ஒருக்கா வருதுக்கா.
ஆமா, எல்லாம் எல்லாம் ஆறு மாசம் தான். ஆறு மாசத்துக்கு அப்புறம் நம்ம வந்துருவோம்
ரொம்ப ஒரு அசால்ட்டா வருது
ஆமா.
இல்லையா?
தண்ணி.
எடப்பாடி முதலமைச்சர் வந்துருவாரு. அதுக்கப்புறம் நீங்க நினைக்கிறது
ஆளுங்களுக்குமே தெரியுங்க எங்களுக்கு.
பொங்கலுக்கு வெறும் அரிசி சர்க்கரை மட்டும்தான்.
ஆமா, அதுக்குன்னா இந்த ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்க. கொஞ்சம் பேர் இல்ல, கொஞ்சம் பேருக்கு வருது இல்ல. யாருக்கு வந்தாலும் எடப்பாடியார் வந்து இன்னும் கூடுதலா கொடுப்பார். எப்படி பொங்கலுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்தாருல்ல, அதனால அவங்க வந்து சும்மா வந்து என்ன இதெல்லாம் யாரு வீட்டுல இருந்து கொடுக்கல, எல்லாம் அரசாங்க பணம் தான். ஆகவே எடப்பாடியார் வந்தா பொங்கலுக்கு கொடுத்த மாதிரி நல்ல நம்ம அதிகமாவே அவர் கொடுப்பார். ஒன்றும் கவலைப்பட வேண்டாம், நாங்க இருக்கிறோம். சரியா?
அட்மிட் ஆகி வந்து அப்புறம் பேர் எதுக்கு?